ஆனந்த வாழ்வே பறிபோனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
அண்ணா, அலைக்கடலும் தூரமை போனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அலைக்கடலின் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே. இறைவா,
அண்ணா,
இறைவா இருக்கின்றாயோ உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இருந்தால் வருவாயோ என் நேரிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே. அலைக்கடலின் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே. இறைவா,
அண்ணா, பெண்ணாக பிறந்ததென்ன பாவமா? அதனால் நான் அடைந்த லாபமா?
தவமாக பிறந்தது நான் பாவமா, அதனால் நான் அடைந்த லாபமா?
பெண்ணாக பிறந்ததென்ன பாவமா?
அதனால் நான் அடைந்த லாபமா?
அதனால் நான் அடைந்தேன்
லாபமா? நவமாய் நான் பிறந்த லாபமா? அலைக்கடலுன் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
ஆனந்த வாழ், ஆனந்த வாழ்.
போனதே. இறைவா.
இறைவா இறைவா.
அம்மா, நான் எப்படி எல்லாம் வாழ வேண்டும் என்று மனதிலே மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேனே, மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டை ஆகிவிட்டது. என்ன அண்ணன் ஆத்திற்கு சென்றிருக்கின்ற எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று அவர் வந்தால் அவர் முகத்தை நான் எப்படி முடிப்பேன்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. ஐயோ அண்ணா,
தங்கச்சி,
அண்ணா,
இந்த அண்ணன் உன்னை எங்கெல்லாம் தேடிக்கொண்டு வர இங்குதான் இருக்கின்றியா?
ஆமாம் அண்ணா.
தங்க, இந்த அண்ணன் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்ல பார்க்கலாம்.
என்ன விஷயம் அண்ணா அது?
என்ன விஷயம் தெரியாதா?
எனக்கு தெரியாது அண்ணா.
ஆத்தூருக்கு சென்றுள்ள பரிசு போட்டு வருவதற்காக அங்க அத்தை மகன் சேகருக்கு உனக்கும் வர வெள்ளிக்கிழமை திருமணம் என்று பரிசு போட்டு விட்டு வந்து விட்டோம்.
ஆமா அண்ணா,
எப்படியோ நீண்ட நாட்களாக நான் எண்ணியிருந்த கனவு இன்று நிறைவேற போகிறது என்று அந்த அந்த மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அண்ணா, அண்ணா,
இப்பதான் என் தலையில இருக்கிற பாரம் பாதி குறைஞ்ச மாதிரி இருக்கு. திருமணம் முடிஞ்சிட்டும் ரொம்பவே சந்தோஷமா இருப்பேன். நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்கே?
ஒன்றுமில்லை அண்ணா, எனக்கு ஒன்றுமில்லை அண்ணா, ஒன்றுமில்லை அண்ணா.
கண்ணெல்லாம் கலங்கிற போல் தெரிகின்றது. ஒன்று இல்லையா? சரி அம்மா, உன் திருமணத்துக்கு நான் யார் யாரெல்லாம் வர வைக்க போறேன் தெரியுமா?
யார் யார் அண்ணா?
இந்த கிராமத்துல இருக்கிற சூரியகுளம் கிராமத்துக்கு பெண்கள் ஆண்கள் எல்லாரும் நான் வர வைக்க போறேன். எல்லாரும் கிளம்பி கூப்பிட்டுமா?
அப்படி அண்ணா, எல்லாரையும் கூப்பிடுங்க அண்ணா,
அம்மா, எல்லாரும் தங்கச்சி கல்யாணத்துக்கு வரீங்களாம்மா? எல்லாம் கொட்டை கொட்டையா முடிச்சுக்கிறாங்க, பரவாயில்ல, சந்தோஷம். போய் தேடி வரைக்கும் இப்படியே உட்காந்து இருக்கணும்னா சரி. எல்லாரும் தங்கச்சி கல்யாணத்துக்கு வரீங்களாம்மா? எல்லாரும் என் தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்து மொய் பணம் எழுதிட்டு அவங்க அவங்க வீட்டுல போய் சாப்பிட்டு வந்திருக்கோம். எல்லாரும் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுமா? எப்படி தெரியுமா?
கூப்பிடுங்க அண்ணா. எப்படி அண்ணா?
அட காமாட்சி மீனாட்சி பெரியம்மா, நீங்க கட்டாயம் வர வேண்டும் தெரியுமா? எல்லாரும் கண்டிப்பா வரணும், நான் பாப்பேன்.
காமாட்சி மீனாட்சி பெரியம்மா, நீங்க கட்டாயம் வர வேண்டும் தெரியுமா?
அட காமாட்சி மீனாட்சி பெரியம்மா, நீங்க கட்டாயம்
கட்டாயம் வர வேண்டும் தெரியுமா?
பெண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை,
பெண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை,
இவர் பெண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை, நான் தேடி வந்த அம்மா பிள்ளை, சீர் கொடுப்பேன் சிலை எடுப்பேன், என் தங்கச்சி முகத்தை சிரிக்க வைப்பேன்.
கல்யாண சாப்பாடு போடவா
அக்கா கூடவா ஒத்தி ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேலும் கொட்டவா. இப்படியே கிராண்டா உங்க கல்யாணத்தை நான் பண்ணி முடிச்சிருவோமா?
அப்படி அண்ணா,
திருமணம் முடிஞ்சதும் உன் திருமணத்தை எப்படி கிராண்டா பண்ண போறோம் தெரியுமா?
எப்படி பண்ண போறீங்க?
ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் பார்த்து எவ்வளவு அழகா போட்டுக்கிறாங்கன்னு.
ஆமா அண்ணா,
இதை விட பத்து மடங்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, கடன் வாங்கியாச்சும் உன் திருமணத்தை ரொம்ப கிராண்டா பண்ணுவேன்.
பரவாயில்லை. அப்படி எப்படி பண்ண போறீங்க?
எப்படி தெரியுமா?
எப்படி அண்ணா?
வீதியெல்லாம் பூ பந்தல் போடணும், பச்சை வாழ மர தோரணங்கள் ஆடணும்.
அண்ணா, அப்படி அண்ணா,
இந்த
வெரி கிராண்ட்.
சரி அண்ணா.
வீதியெல்லாம் பூ பந்தல் போடணும், பச்சை வாழ மர தோரணங்கள்
அண்ணா, நான் சொல்ல போறேன்.
இந்த எல்லாம்
ஆடணும்.
அவன் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கானா?
குறைக்குள வீதியெல்லாம் பூ பந்தல் போடணும், பச்சை வாய மர தோரணங்கள் ஆடணும், நான் காரி வச்சு அழைக்கணும், கச்சேரி நடத்தணும்,
அவனே பார்த்து அவன் ஆனந்த் இவன் மல்லக்கார
காரி வச்சு அழைக்கணும், கச்சேரி வைக்கணும்,
ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே போட்டு
நான் காரி வச்சு அழைக்கணும், கவத்தை எல்லாம் கொடுக்கணும், ஊர் பேசும் பேச்சா
எந்த ஊர்
இருக்கணும்.
புதுமலையில் குடி வைப்பேன், என் தங்கச்சி முகத்தை சிரிக்க வைப்பேன்.
கல்யாண சாப்பாடு போடவா,
அவன் அடுத்த மட்டும் தான் பண்ணுவான்.
அக்கா கூடவா ஒத்தி ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேலும் கொட்டவா. நான் இந்த பக்கம் பார்த்துமே பார்த்து ஆடி நிற்கிறேன், ஒரு இருபது பேர் இந்த பக்கம் வந்து உக்காந்துக்கிறாங்க. அப்பா சரி அம்மா, இப்படியா நீ திருமணம் முடிஞ்சு பிறந்து விட்டு விட்டு புகுந்து விட்டு சென்று விடுவாய்.
ஆமாம் அண்ணா.
புகுந்து விடு சென்றதும் பத்து மாதங்கள் கழியும் அல்லவா?
ஆமாம் அண்ணா.
பத்து மாதம் ஆன உடனே என்ன நடக்கும்?
எனக்கு தெரியாது அண்ணா.
இது தெரியாத பை தூக்கிட்டு ஆட்டோல கிளம்பிட்டுங்கிறா.
உன்னை எவன்டா கூப்பிடுதா?
எதுமா எனக்கு தெரியுங்க.
என்ன நடக்கும்?
பத்து மாசம் முடிஞ்ச உடனே பதினோராவது மாசம் நடக்கும்.
அருள் கட்ட நாய், இந்த கணக்கு ஒன்று ரெண்டு தராத கூட நான் நாடகம் ஆட வந்துட்டுக்கிறேன். நான் உன்னை கேட்கல, நாடக கதைய கவனிக்கிறவங்கள கேக்குறேன்.
நீ கேளுப்பா, கவனிக்கிறவங்க உங்களை கேளு.
அவங்கள விட்றா டேய், எல்லாரும் கதையை கவனிக்கிறாங்களா?
கவனிக்கிறோம் கவனிக்கிறாங்க, தூங்குறவங்க தூங்கிறாங்க.
ஏன்டா இங்க வந்து தூங்குறாங்க?
ஏன் இங்க வந்து தூங்குறாங்க?
ஏன் இங்க வந்து தூங்குறாங்க?
வீட்டுல பார்த்தா கரண்ட் பில்லு செலவாகும்.
அருள் கட்ட நாய். உண்மையாகவே வந்த கூட்டம் மணி என்ன டைம் என்ன ஆகுது ஐயா?
மூணு பத்து நிமிஷம்.
மூணு பத்து மணி, மூணு பத்து மூணு பத்து நாலு ஆக போகுது. நாலு மணி ஆகும் போது கூட வந்த கூட்டம் அப்படியே உட்காந்துக்குது. உட்காந்து இருக்கிறவங்க கதையை நிச்சயமா கவனிக்கிறாங்க.
ஆமாங்க.
சிரிக்க வேண்டிய நேரத்துல சிரித்து, சிந்திக்க வேண்டிய நேரத்துல சிந்திக்கிறாங்க. அப்படி இந்த கதையை கவனிக்கிறவங்கள நான் கேள்வி கேட்கறேன், பதில் சொல்றவங்களுக்கு என்ன கொடுக்கலாம்?
சரிங்க. கால் சோறு மூக்குத்தி நைன் ஒன் சிக்ஸ் எடுத்து கொடுக்கலாம்.
நான் கொடுக்குறேன்டா.
அஞ்சு மணிக்கு திருப்பி பிடிக்கலாம்.
அரு கட்டணாய இன்னைக்கு ஆறானும் விட போறதுல வாங்க. ஆ சரி அம்மா, என்ன கதையை கவனிக்கிறவங்க பதில் சொல்லுங்க. என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்.
ஆமா.
பத்து மாதம் முடிஞ்ச உடனே என்னம்மா நடக்கும்?
இவரு என்ன சொல்லிக்கிறாரு பாரு, சனிக்கு வரன்றாரு.
தாத்தா என்ன சொல்றாருயா? அரு கட்ட விவசாய கடை எப்படி சொல்லணும்னு தெரியாது.
அவர் தான்
தங்கச்சி உனக்கு அது கூட தெரியாதா?
தெரியாது தெரியாது.
என் தங்கச்சிக்கு பத்து புள்ள பொறக்கணும், அதுக்கு பாவாடை சட்டை தைச்சு கொடுக்கணும்.
அண்ணா
அப்படியே நிராத்து
டேய் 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 டேய், அது பேர் நிறுத்துடா.
உன் பாட்டில் பீ கண்டுபிடித்து விட்டேன்.
சீ, பிழை கண்டுபிடித்து விட்டாய்.
ஆமா
என் பாட்டுல நீ என்ன பிழை கண்டுபிடிச்ச?
ஐயா, அந்த பாட்டு அப்படி பாடக்கூடாது.
ஏ வேற எப்படி பாடணும்?
நான் பாடுறேன் பாரு.
பாடு.
நான் தான் பாடு.
டேய் பாடுன்னு சொன்னடா.
ஐயா பாட்டா, என் தங்கச்சிக்கு பத்து புள்ள பொறிக்கணும், அது பத்துமே சேர்த்துருவோம் அம்மனமா தெரியணும்.
ஏ பாடு பாடு. அப்படிதான் பாடின. அரு கட்ட நாயே, எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் கடன் வாங்கி கல்யாணம் பண்றேன். என் தங்கச்சிக்கு வந்தாலும் உனக்கு தெருத்தோர தெரியணுமா? ஏ வேற எப்படி சொல்ற?
ஐயா நான் அப்படி சொல்ல வரல, ஒரு பொட்டை புள்ள போறங்கன்னு பாட சொன்ன ஐயா.
பட்ட புள்ளையா? உண்மையாகவே எனக்கு திருமணமான இந்த மூன்றை வருட காலமா இந்த கதை என்னைக்கெல்லாம் ஆடுறோமோ?
ஆமா. என்னைக்கோ ஒரு நாள் தான் இந்த கதை நம்ப ஆடுறோம்.
அப்படி இல்லை, முதல் முறை ஒரு கிராமத்துல வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா இந்த கதை தான் ஆடுவோம்.
ஆமாங்க.
ரெண்டாவது முறை வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா வேற கதை ஆடுவோம். அப்படி இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கதை என்னைக்கெல்லாம் நம்ம ஆடுறோமோ அன்னைக்கெல்லாம் எனக்கு பிறக்கிற குழந்தை முதல் குழந்தை பொம்பளை குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்னு நான் இரவெல்லாம் கடவுளை வேண்டிய நாட்கள் உண்டு.
பொம்பளை குழந்தையா?
பொம்பளை குழந்தைங்க தான்.
எதற்காக?
எதற்காக தெரியுமா? இந்த உலகத்தில் எத்தனையோ ஆண் குழந்தைகள் இருந்தாலும் உண்மையாகவே ஒரு தகப்பன் மேல அதிகம் பாசம் வைப்பது பெண் குழந்தைகள் தான்டா.
ஐயா சபாஷ் ஐயா
ஏன்னா ஒரு குடும்பத்தோட கஷ்டம் சீக்கிரம் பொம்பளை பசங்க தான் புரிஞ்சுக்கும், ஆம்பளை பசங்க சீக்கிரம் புரிஞ்சுக்காது.
உண்மைதாங்க.
அப்படி என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்காகவே எனக்கு முதல்ல ஒரு பொம்பளை குழந்தை பிறக்கணும்னு இரவெல்லாம் கடவுளை வேண்டிய நாட்கள் உண்டு. ஆனால் ஒன்றரை வருட காலமா அந்த ஆண்டவன் எனக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கல.
ஆமா ஐயா.
ஏறாத கோவில் இல்லை, வணங்காத தெய்வம் கிடையாது. நான் நாடகத்துக்காக சொல்ல, என் வாழ்க்கையில நடந்த உண்மை கதையை உங்ககிட்ட சொல்றேன்.
ஐயா சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா கல்யாணம் ஆகி கணவன் மனைவி ரோட்டில் நடந்து போயிருப்பாங்க. எதிரில் வரவங்க பார்த்துட்டு கேட்பாங்க, ஏன்பா என்ன கல்யாணம் ஆச்சா, ஒன்றும் ஒண்ணுமே இல்லையானுவாங்க.
ஆ
அந்த வலி வேதனை எந்த ஆண்களாலும் தாங்கிக் கொள்ள முடியாது, எந்த பெண்களாலும் தாங்கிக் கொள்ள முடியாது.
உண்மைதாங்க.
அதுக்கே என் மனைவி எதனா ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டா கூட வரமாட்டா. ஏன்னா நம்ம குழந்தை இல்லாம இருக்கிறோம், நம்ம எதிரில் போறோம் போறதுட்டே நம்மள என்ன ஒன்று சொல்லுவாங்க என்னத்துக்குன்னு சொல்லிட்டு எந்த ஃபங்க்ஷன் கூப்பிட்டா கூட வரமாட்டாடா, இது வரைக்கும் வரமாட்டா.
ஆமா ஐயா.
அப்பேற்பட்ட வலி வேதனை கஷ்டம் துன்பம் எல்லாத்தையும் நான் கடந்து வந்தவன்டா.
ஆமா.
அப்படி இருக்கும்போது கூட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்ன என்ன நடந்தது?
ஒரு கடா குட்டி ஒண்ணு போட்டேன்.
தொடப்பு காட்டா மாடா நானு ஒரு பையன் எனக்கு பிறந்துட்டான்.
ஒரு ஆண் மகன் பிறந்து விட்டான்.
பையன் பிறந்துட்டான்னு நினைச்சு நான் கவலைப்படல. ஏன்னா ஒவ்வொரு பெற்றவர்களுக்கும் ஒவ்வொரு பெரியவர்களுக்கும் ஒவ்வொரு ஆசைகள் ஒவ்வொரு கனவுகளும் இருக்கும். என் பையன் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், போலீஸ் ஆகணும், வக்கீல் ஆகணும், எவ்வளோ கனவுகளும் ஆசைகளோட ஒவ்வொரு பையனும் ஒவ்வொரு குழந்தையும் வளர்க்குறாங்க. ஆனா என் பையன் நான் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறேன் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
சத்தியமா என் பையனை நான் என்னதான் நல்ல முறையில படிக்க வச்சாலும் அவன் எனக்கு அப்புறம் ஒரு நாடகக்காரன் ஆகணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
வச்சாலும் அப்படியா?
ஏன்னு கேளு, இந்த நாடக கலை என்பது என்னோடு அழிந்து போய்விடவே கூடாது.
ஆமாங்க.
நாடக கலை என்பது எல்லோருக்கும் பொருந்துவதும் கிடையாது. பரணியில் பிறந்தவன் தரணி ஆழ்வான்ற காரணத்திற்காகவே நான் பரணி அன்னைக்கு பிறந்ததுனால எங்க அப்பா எனக்கு பரணின்னு பேர் வச்சுட்டு என்னை அனாதை ஆகிட்டு போயிட்டாரு.
ஐயா. ஆமாங்க.
அன்று முதற்கொண்டு இன்று வரையில் தரணி தான் ஆள முடியல. சரி, எனக்கு பிறந்துக்கிற பையனாச்சு, நான் போனதுக்கு அப்புறம் அந்த நாடகத்தை நல்ல முறையில் வழி நடத்துவான். அதுக்காக ஒரு பையன் பிறந்தவன் நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஆனாலும் கூட ஒரு பொம்பளை குழந்தைங்க பிறக்கணும்னு தாண்டா எனக்கு ஆசையே.
ஐயா பொம்பளை குழந்தையா?
ம்
பொம்பளை குழந்தை மேல உங்களுக்கு அவ்வளவு விருப்பமா?
உதாரணத்துக்கு சொல்றேன் பாரு.
சொல்லுங்க.
ஊர்ல யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்க, யார் யாரோ வந்து அழுவாங்க.
ஆமா.
யார் யாரோ அழுதாலும் கூட அருகாமல் இருக்கிற பொம்பளைங்க சீக்கிரமா அழ வராதான். ஆனால் தன் உடனுக்குடனாக பிறந்த அக்காவோ தங்கச்சியோ தனக்கு பிறந்த பொம்பளை குழந்தையோ ஒடியாந்து அந்த கூட்டத்துல அழுத பிறகுதான் அங்க இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் அழ வருமா.
ஆ ஆமா ஐயா.
அப்படி அக்கா தங்கை கண்ணிற்கும் பெண்களுடைய கண்ணிற்கும் அவ்வளவு மகத்துவம் மகிமை உண்டு.
உண்டு.
அக்கா தங்கை உடன் பிறக்காத பொறப்பு ஆண்டவன் பதிவு போய் சேராதான்.
ஆ ஆமாங்க.
போற இடம் கூட பொண்ணுலகம் ஆகாதான்.
பொண்ணுலக ஆகாது.
அந்த இறந்த சரீரத்தை மேல அது அக்கா தங்க கண்ணீர் ஒரு சொட்டாவது அது மேல உயணுமா, அப்பதான் அது போற இடம் மோட்சம் கிடைக்குமா.
ஆ ஆ
ஒன்னும் அக்கா தங்கச்சியோட பிறக்கணும். அப்படி இல்லையா தனக்கு பிறக்கிற குழந்தையாவது ஒரு பொம்பளை குழந்தையாவது பிறக்கணும்.
ஆ ஆ
ஆண்டு வந்த பாக்கியத்தை கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு இந்த கதை என்னைக்கு எதுக்கு எவ்வளவு கதை சொல்லின்னு வரேன்.
எதுக்கு?
ஏன்னா இந்த கதை ஆடும்போது இந்த நான் தெய்வத்தை வேண்டும்னு உண்டு.
ஆ
அப்படி ஊருக்கு ஊராக இந்த கதை ஆடுற அன்னைக்கெல்லாம் எனக்கு ஒரு பொம்பளை குழந்தை பிறக்கணும் பொம்பளை குழந்தை பிறக்கணும் உங்க ஆசீர்வாதத்துல சொல்லின்னு வேண்டிக்கின்னு வந்தேன்.
ஆ
ஆனா ஒரு ஏழு நாளைக்கு முன்னே என்ன நடந்தது?
ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டது ஐயா.
என்னுடைய வேண்டிய விருப்பம் பிரகாரமே ஒரு ஏழு நாளைக்கு முன்ன ஒரு பொம்பளை குழந்தை பிறந்துச்சு.
ஆமாங்க.
அப்படி நான் கேட்டதெல்லாம் அந்த கலைவாணி எனக்கு கொடுத்துட்டா.
ஆ
அது போல பெண் குழந்தை ஆண் குழந்தை என்பது கடவுள் கொடுத்த வரம்.
ஆ கடவுள் கொடுத்த வரம்.
ஆண் குழந்தை என்பது கடவுள் கொடுத்த வரம். பெண் குழந்தை என்பது கடவுளே வந்த வரம்.
ஆ ஐயா.
அதனாலதான் பொம்பளை குழந்தைங்களாம் பிறந்துச்சுன்னா வீட்டுல முதல்ல மகாலட்சுமி பிறந்துட்டான்னு சொல்லுவாங்க.
ஆ
அப்படி வீட்டுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொம்பளை குழந்தைன்றது பிறக்கணும்டா.
ஆமாங்க
அப்படி எல்லாருக்கும் பொம்பளை குழந்தை பிறக்கணும், எனக்கும் பொம்பளை குழந்தை பிறக்கணும் நீ வேண்டிக்கிடாப்பா.
ஐயா.
ஏ ஆ
நீங்க வேண்டீங்களோ இல்லையோ, ஊருக்கு ஊரு நான் அதை தான் வேண்டிக்கிறேன்
எனக்கு பொம்பளை குழந்தை பிறக்கணும் நீ நேரத்துக்கு வேண்டி நிக்கிற?
ஐயா. எனக்கு நீங்க யாரு?
அண்ணன் முறாவது தம்பி முறாவது
உங்களுக்கு நான் யாரு? எங்க அண்ணன் உங்களுக்கு பொம்பளை குழந்தை பிறக்கணும், அது உன் தம்பி நானே கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்படியே வேண்டிக்கங்க. தொடப்ப காட்டா நீ பொண்ணுக்கு சித்தப்பாவது நீ அப்புறம் ஏன் பொண்ணை போய் கட்டுவ?
அதுக்கு தான் நான் மதம் மாத்தினேன்.
எப்படியே
அல்லா ஓயா ஓயா.
ஓயா ஓயாவா கோய்ப்பு பத்தியா? இந்த முஸ்லீம்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சித்தப்பா மக்கள் பெரியப்பா மக்களை கல்யாணம் பண்ணிக்குவாங்க. என்னன்னு சொன்னால் ரத்த உறவுல கல்யாணம் பண்ணுன்றது முஸ்லீமோட வாதம்.
ஆமாங்க.
என்னோட தாயுடன் பிறந்தவங்க ரத்த உறவு தானே, ஆணாக இருந்தால் அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணலாம், அப்போ பெண் குழந்தையா கல்யாணம் பண்ண கூட அவங்களுடைய வாதம். அதனால முஸ்லீம்லாம் என்ன பண்ணுவாங்க, அக்கா தங்கச்சியில கல்யாணம் பண்ணிக்குவாங்க.
ஆமா
அது போல மதம் மாறிய என் பொண்ணு நீ கல்யாணம் பண்ண போறன்ற.
ஐயா.
மதம் என்ற வார்த்தைக்கே இரு பொருள் உண்டு.
மதத்திற்கே இரு பொருள்.
மதம் என்றால் அவரவர்கள் வணங்குகின்ற தெய்வம் குறிப்பது மதம். இன்னொரு மதம் என்ன தெரியுமா?
ஐயா
ரொம்ப மதம் ஏறி போகுது திரியுதுன்னு வாங்க போரும். அந்த மதம் தாண்டா உனக்கு ஏறி போகுதியா அறிவு கேட்ட நாயே.
அதால் தான் நேற்று அவ்வளவு கோயில் பாசி எனக்கு.
சரி, இருந்தாலும் இன்னைக்கு தான் கோய்ப்பாய் போட்ட.
சரி சரி விடு.
இருந்தாலும் இப்ப நான் எப்படி பாட்டு பாடணும்?
எப்படி தெரியுமா?
எப்படி
உங்களுக்கு பொட்ட புள்ள, உங்க தங்கச்சிக்கு பொட்ட புள்ள, அப்படி பாடுங்க.
அப்படி பாடுவா? என் தங்கச்சிக்கு பொட்ட புள்ள பொறக்கணும், அதுக்கு பாவாடை சட்டை தைச்சு கொடுக்கணும்.
என் தங்கச்சிக்கு பொட்ட புள்ள பொறக்கணும், அதுக்கு பாவாடை சட்டை தச்சு போடணும்.
என் தங்கச்சிக்கு பொட்ட புள்ள பொறக்கணும், அதுக்கு பாவாடை சட்டை தைச்சு கொடுக்கணும். என மாமான்னு சொல்லணும், மழை வார்த்தை பேசணும்.
என்னை மாமான்னு சொல்லணும், மழை வார்த்தை பேசணும்.
என மாமான்னு சொல்லணும், மழை வார்த்தை பேசணும். முத்தமிட்டு மடியில நான் கொஞ்சணும், பால் கொடுப்பேன் தேன் எடுப்பேன், நான் பாட்டு பாடி தூங்க வைப்பேன்.
கல்யாண சாப்பாடு போடவா
அம்மா கூடவா ஒத்து ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேலும் போடுங்க. ஏனம்மா வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், நான் ஒருவன் மட்டுமே ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கிறேனே தவிர உன் முகத்தில் மலர்ச்சி என்பதே காணப்படவில்லையே.
அண்ணா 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 அண்ணா
அம்மா, நான் இங்கிருந்து செல்லும் பொழுது கூட உன் விருப்பத்தை கேட்டுத்தனமா ஆத்திற்கு சென்று வந்தேன்.
ஆமாம் அண்ணா.
ஒருவேளை உனக்கு அத்த மகன் சேகர் பிடிக்கவில்லையா?
இல்லை அண்ணா.
இல்லை அண்ணோட விருப்பத்திற்காக அத்த மகன் சேகர் மணக்க வேண்டும் என்ற கவலையா?
இல்லை அண்ணா.
எதற்காக மௌனம் சாதிக்கின்றாய்?
அண்ணா அண்ணா அண்ணா, உன் தங்கை பாதை மாறி போக மாட்டேன் அண்ணா, போக மாட்டேன் அண்ணா.
அப்படி என்றால் நீ வேறு யாராவது காதலிக்கின்றாயா? அப்படி என்றால் திருமண நாளை நான் குறித்து வந்த உடனேயே அண்ணா எனக்கு எப்போது திருமணம் என்று ஓடி கட்டி தவிகளுடைய கரங்கள் இன்றைக்கு வெட்டி பாம்பாக எனக்கு கிடக்கிறது என்றால் என்னமோ நடந்திருக்கின்றது.
அண்ணா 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 அண்ணா
அதை இந்த அண்ணனத்தில் கூற நீ மறுக்கின்றாய். உண்மையை சொல், என்னமா நடந்தது?
அண்ணா
எதற்காக நீ மௌனமா இருக்கின்ற சொன்னால் தானே தெரியும்.
அண்ணா, இந்த தங்கையுடைய வாழ்வை வளர செய்வேன் என்று எனக்கு ஒரே ஒரு சத்தியம் செய்து கொடுங்கள் அண்ணா.
என்னமா வாழ்வை? என்னம்மா கேள்வி இது? நீ பிறந்த நாள் முதலாய் உன்னுடைய வாழ்வையே என்னுடைய கனவாக நான் ஒவ்வொரு நாளும் எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
அண்ணா அண்ணா
அப்படி இருக்கும்போது சத்தியம் செய்து கொடுத்தால் இங்க நடந்த உண்மை சொல்லுகின்றாய். சரிம்மா, அப்படியே கூட இருக்கட்டும். இங்க என்ன நடந்திருந்தாலும் சரி, உன் வாழ்க்கை நான் மலர செய்கின்றேன், இது சத்தியம். சொல்லுமா, என்னமா நடந்தது?
அண்ணா, நீங்க ஆத்திரைக்கு சென்றீங்கள் அல்லவா?
ஆமா,
அப்போது நான் குளர்கரைக்கு சென்றேன் அண்ணா.
என்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன்,
நாட்டு இளவரசர் இங்க வந்தார் அண்ணா.
அதில் தவறு ஒன்றுமே கிடையாது.
வந்தது மட்டும் இல்லாமல் எழுந்து தகாத
வந்தது மட்டும் இல்லாமல் கலைச்செல்வி என்ன என் நாட்டு இளவரசர் குலக்கரைக்கு வந்தது மட்டுமல்ல, தகாத முறையில் நடந்தானா?
ஆமாம் அண்ணா.
நீ வேண்டாம் என்று தடுத்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் அவன் புறப்பட்டு போயிருக்க போறான்.
அண்ணா அண்ணா, எத்தனை முறை எடுத்துரைத்து அண்ணா, உடைய வார்த்தையை கேட்க
பிறகு என்னதான் நடந்தது? எடுத்துரைத்தோம் வார்த்தையை கேளாம என்னமா என்ன நடந்தது?
அண்ணா அண்ணா, என்னுடைய கற்பை.
என்னமா? ஐயோ, என்னமா சொல்ற? என்னமா சொல்ற? ஐயோ
ஐயோ
ஐயோ, என் செல்வமே, ஐயோ அப்பா, எது நடக்க கூடாது என்று உன்னை நான் கொத்தி பத்தி வளர்த்தேனோ,
அண்ணா அண்ணா
அப்பேற்பட்ட கற்பை எழுந்து விட்டாய் அப்பா.
அண்ணா
கற்பு என்பது கண்ணாடி போன்றது அம்மா.
அண்ணா
அது ஒரு முறைக்கு தவறி விழுந்து விட்டால் அதை மறுமுறை ஒன்று சேர்க்க முடியாது என்று உனக்கு தெரியாதா அப்பா?
அண்ணா அண்ணா
நாம் கால் இடருக்கிய விழுந்து விட்டாலே கை கொட்டி சிரிக்க உலகம் அம்மாடி இது. இப்பேற்பட்ட உலகத்தில் நீ கற்பு தொலைச்சிட்டியே அம்மா.
அண்ணா
இந்த ஊருக்கு பழி சொல்ல தெரியுமே தவிர வழி சொல்ல தெரியாதும்மா.
அண்ணா,
இந்த பாவி உன்னை நான் யாருக்குமா இதுக்கப்புறம் திருமணம் செய்ய முடியும்?
ஐயோ வேண்டாம் அண்ணா
உன்னை யாருமா இதுக்கப்புறம் திருமணம் செஞ்சுக்க போறாங்க?
அண்ணா.
தங்கா, உலகத்தில் தூக்கம் கலையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ, ஓ உழைப்பவர் வாழ்க்கை
மலராதோ
ஒரு நாள் பொழுதும்
புலராதோ.
தங்கா.
அண்ணா,
திக்கற்றவர்களுக்கு அந்த தெய்வம் தான் துணை இருக்குன்னு சொல்லுவாங்கம்மா.
அண்ணா,
எந்த தெய்வம் நமக்கு துணை இல்லாமலே போய்விட்டது, எந்த தெய்வம் நமக்கு துணை இல்லாமலே போய்விட்டதே தங்கா.
அண்ணா, அண்ணா,
இறைவா ஏன் படைத்தாய் எனக்கு இந்த நிலை ஏன் கொடுத்தாய்? இந்த பொல்லாத நாட்டினிலே என்னை ஏன் போராட வைத்து விட்டாய்?
அண்ணா,
இறைவா ஏன் படைத்தாய்?
இறைவா ஏன் படைத்தாய் எனக்கு இந்த நிலையை ஏன் கொடுத்தாய்? பொல்லாத உலகத்திலே என்னை ஏன் போராட வைத்து விட்டாய்? இறைவா ஏன் படைத்தாய்?
கடல் நீர் நடுவே பயணம் போனால்
குடிநீர் தருபவர் யாரோ?
தனியாய் வந்தோர் துணிவை தவிர
துணையாய் வருபவர் யாரோ?
இரவினில் வருவோம், விடிந்ததும் போவோம், ஒவ்வொரு நாளும் துயரும்.
இரவினில் வருவோம், விடிந்தது போவோம், ஒவ்வொரு நாளும் துயரும்.
நாம் இரவினில் வருவோம், விடிந்ததும் போவோம், ஒவ்வொரு நாளும் துயரும். ஒரு ஜான் வயிற்றை வளர்ப்பவர் உயிரை இந்த ஊரார் நினைப்பது சுலபோ, ஊரார் நினைப்பது சுலபோ.
இறைவா ஏன் படைத்தாய் எனக்கு இந்த நிலையேன் கொடுத்தாய்?
தங்கா,
அண்ணா,
பொல்லாத உலகத்திலே என்னை ஏன்
யாருக்குமா திருமணம் செய்ய போற?
வேண்டாம் அண்ணா.
போராட வைத்து விட்டாய்? இறைவா ஏன் படைத்தாய்?
அண்ணா,
கட்டிய மனைவி தொட்டினை பிள்ளை உறவை
கொடுத்தவர் அங்கே
அண்ணா,
அலைக்கடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை
கொடுப்பவர் இங்கே.
வெள்ளி நிலாவிய விளக்காய் எரியும் கலைதான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கலைதான் எங்கள் வீடு.
இந்த வெள்ளி நிலாவிய விளக்காய் எரியும் கலைதான் எங்கள் வீடு. இது முடிந்தால் முடியும், இல்லை தொடர்ந்தால் தொடரும்.
அண்ணா, அண்ணா,
இதுதான் நங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. தரை மேல் பிறக்க வைத்தால் எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தால், தரை மேல் பிறக்க வைத்தால் எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தால், தரை மேல்
அண்ணா, அண்ணா,
தரைமேல் பிறக்க வைத்தார்.
அண்ணா,
கலைச்செல்வி, நீ எதற்காக வருத்தப்படாதம்மா.
அண்ணா, அண்ணா,
இந்த உலகத்திலே நாம் ஏழையாக பிறந்திருக்கலாம், ஆனால் ஒருபோதும் கோழையாக மட்டும் சாகவே கூடாது.
அண்ணா, அண்ணா,
அம்மா, இந்நாட்டு மன்னர் அனைத்து நீதிக்கும் தர்மத்திற்கும் கட்டுப்பட்டு வேண்டி நாட்டு மக்கள் அனைவரும் பேசுகின்றார்கள். நாம் இப்பொழுதே நீதிமன்றம் செல்ல வேண்டும்.
ஆமாம் அண்ணா. அண்ணா,
நீதிமன்றம் சென்று நாம் நடந்ததை சொல்லி நாம் நீதி கேட்போம்.
அண்ணா,
நமக்கு நீதி கிடைத்தால் நாம் உயிருடன் வாழ்வோம். இல்லையே அந்த நீதிமன்றத்திலே தன்மானத்தோடு நம்ம உயிரை விட்டு விடலாம்.
அண்ணா.
புறப்பட்டு வாமா.